வணக்கம். இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் எதுன்னா, உலகநாயகன் 16வதாக நடித்த, இரண்டாவது முறை கதாநாயகனாக நடித்த மலையாள திரைப்படம் விஷ்ணு விஜயம்.
ങ്ങളാൽ നഗ്നത മറയ്ക്കും സ്വപ്നസുന്ദരി പ്രകൃതി സർപ്പസുന്ദരി.
இந்த விஷ்ணு விஜயம் படம் உலகநாயகன் இரண்டாவதாக கதாநாயகனாக நடிச்ச படம். ஆனா இவர் செகண்டா ஹீரோவா நடிச்ச படம் கூட மலையாள படம் தான். அந்த படம் தான் இந்த விஷ்ணு விஜயம். இந்த படம் அக்டோபர் மாசம் 25ஆம் தேதி 1974 ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. விஷ்ணு விஜயம் படம் உலகநாயகன் நடிச்ச படங்கள்ல ரெண்டாவது வெள்ளி விழா படம். அதாவது முதல் படம் கன்னியாகுமரி, ரெண்டாவது படம் விஷ்ணு விஜயம். இந்த படத்துக்கு 155 நாள் போஸ்டர் நமக்கு கிடைச்சிருக்கு. அந்த போஸ்டர்ல வெள்ளி விழாவை நோக்கி அப்படின்னு மலையாளத்துல போட்டிருக்கு. இந்த படம் மலையாளத்துல ஒரு பெரிய பிளாக் பஸ்டரா இருந்திருக்கு. இந்த படத்தை மறுபடியும் தெலுங்குல ரீமேக் பண்ணிருக்காங்க. அந்த படத்தோட பேரு பிரேம பூஜாரி. அது டிசம்பர் 8ஆம் தேதி 1978 ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு.
ഒരു പൗരുഷത്തിൻ പരിരംഭണങ്ങൾ വിരൽ തൊട്ടുണർത്തും ഹേമാങ്ക രോമാഞ്ചമഞ്ചത്തിലെ.
இந்த படம் சமாரியாஸ் அப்படிங்கிற ப்ரொடக்ஷன் கம்பெனி பேனர்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட டைரக்டர் சங்கரன் நாயர். படத்தோட screen play and dialogues VT Nandakumar அவர். ஜி தேவராஜன் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல நடிச்ச நடிகர் யாருன்னு பார்த்தா திரு கமல்ஹாசன் சார் ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஷீலா மேடம் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. திக்கு ரிஷி அவர்கள் நடிச்சிருக்காரு. அம்பரீஷ் அவர்கள் கூட சேர்ந்து நடிச்சிருக்காரு. இந்த விஷ்ணு விஜயம் படம் வழக்கம் போல எங்கேயுமே கிடைக்கல. இந்த படத்தோட வீடியோவோ இந்த படத்தோட எந்த ஒரு சீன்ஸும் நம்மளுக்கு கிடைக்கல. ஸோ இந்த படத்துல இருந்து ஒரே ஒரு பாட்டு மட்டும்தான் யூடியூப்ல நமக்கு கிடைச்சிருக்கு. அது இல்லாம வெறும் போட்டோ மட்டும்தான் இருக்கு. விஜயம் படத்துல முதல்ல ஒரு பாட்டு தான் இன்டர்நெட்ல இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு 2 பாட்டு புதுசா ஆட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. மொத்தம் 3 பாட்டு யூடியூப்ல இருக்கு. அந்த பாட்டை தான் இப்ப நம்ம கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கோம்.
പുഷ്പദലങ്ങളാൽ നഗ്നത മറയ്ക്കും സ്വപ്നസുന്ദരി പ്രകൃതി സർപ്പസുന്ദരി.
இந்த படத்தோட பிரிண்டோ இல்ல இந்த படத்தோட டிவிடியோ இல்ல இந்த படமோ யாருக்கிட்டயாவது இருந்தா எங்களுக்கு நான் எப்பவும் சொல்ற மாதிரி நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்க அந்த படத்தை பார்ப்போம். யூடியூப்ல ரிலீஸ் பண்ணாலும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸையும் டைரக்டர்ஸையும் எவ்வளோ ட்ரை பண்ணி நாங்கள் கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணோம். ஆனா எங்களால் கான்டாக்ட் பண்ண முடியல. ஆனா இந்த படத்தோட கதையும் எங்களுக்கு தெளிவா தெரியல. ஸோ கூகுள்லையும் விக்கிபீடியாலையும் ஐஎம்பிடிலையும் வச்சு பார்த்ததுல ஒரு கதை டிஸ்கிரிப்ஷன் மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம்.
സ്വപ്നസുന്ദരി പ്രകൃതി സർപ്പസുന്ദരി ഒരു കാമസായകമാക്കി നിന്നെ കാമസായകമാക്കി ആ പൂവ
ஸோ இந்த விஷ்ணு விஜயம் படத்துல உலகநாயகன் கமல்ஹாசன் விஷ்ணு அப்படிங்கிற கேரக்டர்ல கதாநாயகனா நடிச்சிருக்காரு. அவருடைய மனைவியா ஷீலா வராங்க. அவங்களுடைய எக்ஸ் லவராவோ இல்ல பழைய ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபராவோ யாரோ ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருந்திருக்காரு. விஷ்ணு அப்படிங்கிற கமல் சாரோட ஒய்ஃபா ஷீலா இருக்காங்க. அவங்களோட எக்ஸ் லவர் கேரக்டர்ல யாரோ நடிச்சிருக்காங்க. அது யாரும் நமக்கு தெரியல. அப்ப படத்தோட ஹீரோயினான ஷீலா தன்னோட எக்ஸ் லவரோட எடுத்த அந்த போட்டோஸ் எல்லாம் வச்சு யாரோ அவங்கள மிரட்டுறாங்க. அது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபரா இல்ல பழைய எக்ஸ் லவர் எடுத்த போட்டோவான்றது நம்மளுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன்ல தெளிவா புரியல. ஸோ அதை வச்சு அவங்க மிரட்டுறாங்க. யாரு மிரட்டுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பழைய எக்ஸ் லவர் தான் அந்த போட்டோஸ் எல்லாம் வச்சு மிரட்டுறாரு அப்படின்னு அந்த படம் முடியறதா அந்த டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கு. ஸோ இந்த படத்தோட கதையும் சரி, இந்த படத்தோட சீன்ஸும் சரி, இந்த படத்தோடைய ஒரு சினாப்சிஸுமே எதுவுமே நம்மளுக்கு தெளிவா தெரியல. ஸோ இந்த படத்தை பத்தி தெரிஞ்சவங்க கண்டிப்பா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. அது மூலமா நிறைய உலகநாயகன் கமல்ஹாசன் ஃபேன்ஸ்க்கு இந்த படத்தை பத்தி தெரியும்.
പുഷ്പദലങ്ങളാൽ നഗ്നത മറയ്ക്കും സ്വപ്നസുന്ദരി പ്രകൃതി സർപ്പസുന്ദരി.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி விஷ்ணு விஜயம் படத்தில் நிறைவடைந்து உலகநாயகன் 18வது நடித்த அவள் ஒரு தொடர்கதை என்ற படத்தில் ஒரு சிறப்பான ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல ரிவ்யூல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.